Friends, Chennai Metro Rail துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருபத்தாறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. Exam கிடையாது, உங்களுக்கு மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து எடுக்கிறாங்க. சூப்பர்வைசர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு Chennai Metro Rail லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், சூப்பர்வைசரில் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ த்ரீ இயர்ஸ் நீங்கள் ரெகுலரில் வந்து பாருங்கள் டிப்ளமோ வந்து எனி ஃபீல்டில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி சூப்பர்வைசரில் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்டகரிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரீம் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் நீங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மைக்ரோ ப்ராசரோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த ஸ்ட்ரீமில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீனு, மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ரிசர்வேஷனுமே வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும், ஓபிசினா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இதில் வந்து டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இருபத்தாறாயிரத்தி அறநூறுபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நிறையா வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பேஸ்ட் ஆன் மெரிட்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களை வந்து மெரிட் பேஸில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், ஸ்க்ரீனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ் லாங்குவேஜுக்கான ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங்கான ப்ரொஃபிஷன்சி டெஸ்ட்டுமே வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ மெரிட் செலெக்ஷனாக தான் வந்து இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு அதில் வந்து ஸோ லீவ் அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதை கொடுத்துருக்காங்க. கேஷுவல் லீவ் வந்து எயிட் டேஸ் வந்து இருக்கும். ஸோ எயிட்டீன் டேஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு இஎல் லீவ் இந்த மாதிரிலாம் வந்து ஏர்ன்டு லீவெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்மா உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக போக போகிறீங்க. அதுக்கு வந்து பாருங்கள் அட்ரஸுமே கொடுத்துருக்காங்க பற்றில. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி தரமணி சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிஐடி கேம்பஸ். இங்கே தான் வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்க போகுது. அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது சூப்பர்வைசரில் வந்து ஆப்ரேஷன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு, ஸோ அதில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் ஸ்ட்ரீமில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜூலை எனக்கு இருக்கும். அதே வந்து நீங்கள் electronics, computer engineering, information technology, electronics and communication இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கெலாம் வந்து தேர்டு ஜூலையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் டிப்ளமோவில் வந்து எனி அதர் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸ் நீங்கள் முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். அவங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபோர்த் ஜூலையில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சூப்பர்வைசரில் மெயின்டெனன்ஸ் கேட்டகரிக்குமே வந்து தனியாக வந்து டேட் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரீமுக்கு செவன்த் ஜூலை, ஸோ அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கெலாம் எயித்து ஜூலை, இந்த மாதிரி வந்து மெக்கானிக்கல் ஸ்ட்ரீமுக்குலாம் வந்து பாருங்கள் நைன்த்து ஜூலைன்னு வந்து டேட் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணிவிட்டு அந்த தமிழ் லாங்குவேஜுக்கான டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து இருக்கும். அதையும் நீங்கள் கண்டக்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பாருங்கள், நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் போகும்போது என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு செட்டு ஃபோட்டோ காப்பி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது வந்து பாருங்கள், டென்த்து உங்களோட டென்த்தோட மார்க் ஷீட் வந்து டே டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பத்து ரீசன்ட் கலர் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களோட பயோடேட்டா ஃபார்ம் வந்து அங்கே கொடுப்பாங்க. அந்த ஃபார்மையுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அதில் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமே அப்லோட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தாலே போதும், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அதே மாதிரி வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷன் டிப்ளமோக்கான செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்லேருந்து உங்களோட எல்லா மார்க் ஷீட்டையும் நீங்கள் வந்து அதில் வந்து வைக்கணும். டென்த்து டுவெல்த்து நீங்கள் முடிச்சு டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டென்த்து முடிச்சு டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஐடி ப்ரூஃப் வந்து ஆதாரோ பேனோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ரெண்டு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து அந்த வெரிஃபிகேஷன் டைமில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ப்ராசஸ். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அந்த வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.